வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேசத்தில் இன்று எண்ணூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். கடந்த நான்கு ஆண்டுகளாக உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா திகழ்வதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக உள்ளதென்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கடந்த ஆண்டின் பயண அட்டையை காண்பித்து அரசு பேருந்துகளில் பயணிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தாய்லாந்து ஓபன் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கிரணும் ஆடவர் பிரிவில் தீபக்கும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேசத்தில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். தலைநகர் போபாலில் நடைபெறவுள்ள சமூக சீர்திருத்தவாதி லோக்மாதா தேவியின் முன்னூறாவது ஆண்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றவுள்ள பிரதமர் அம்மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஷிப்ரா ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் படித்துறைகள் கட்டும் பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். டாட்டியா மற்றும் சாட்னா விமான நிலையங்களை திறந்து வைக்கும் பிரதமர் இந்தூர் மெட்ரோ ரயில் சேவையின் புதிய வழித்தடத்தையும் தொடங்கி வைக்கிறார். கடந்த நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்தது என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இதற்காக தொழில்துறை மற்றும் உற்பத்தித் துறையின் நடவடிக்கைகளை அவர் பாராட்டினார். கடந்த நிதியாண்டில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்ததென்றும் அவர் தெரிவித்தார். சர்வதேச அளவில் நிலையற்ற பொருளாதார சூழல் நிலவிய போதும் இந்தியா வளர்ச்சியை தக்க வைத்து வருவதாகவும் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக திகழ்வதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக உள்ளதென்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆடைகள், வாகன உற்பத்தி, பொறியியல் இயந்திரங்கள், மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்வதிலும் ஏற்றுமதி செய்வதிலும் நாட்டிலேயே முதன்மையான மாநிலமாக தமிழகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மக்கள் தொகையில் மாநிலத்தின் மக்கள் தொகை ஆறு சதவீதத்திற்கு குறைவாக இருந்தாலும் எண்ணெய் அல்லாத பொருட்களின் ஏற்றுமதியில் பதினைந்து சதவீத பங்களிப்பையும் தமிழ்நாடு வகிக்கிறதென்றும், நாட்டின் நாற்பத்தி ஒரு சதவீத மின்னணு சாதன பொருட்கள், முப்பத்தி எட்டு சதவீத காலணிகள், நாற்பத்தைந்து சதவீத வாகனங்கள் மற்றும் வாகன உதிரிப்பாகங்கள் மாநிலத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தொழில் நிறுவனங்களுக்கு வழிகாட்டுவதற்காக மாநில அரசால் தொடங்கப்பட்டுள்ள கைடன்ஸ் தமிழ்நாடு நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு நிலம், அனுமதி, தொழிலாளர் பிரச்சினை மற்றும் அன்றாட செயல்பாட்டு சிக்கல்களுக்கு தீர்வு காண உதவுகிறதென்றும் அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பள்ளி கல்லூரி மாணவர்கள் கடந்த ஆண்டின் பயண அட்டையை காண்பித்து அரசு பேருந்துகளில் பயணிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் விடுத்துள்ள அறிக்கையில், வரும் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டும் அதன் தொடர்ச்சியாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் திறக்கப்பட உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பேருந்து பயண அட்டை அவரவர் பயிலும் பள்ளி கல்லூரிகளில் இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பள்ளி தொடங்கும் நேரம் முதல் முடியும் வரை பேருந்துகள் சரியாக இயங்குவதை கண்காணிக்க அலுவலர்கள் குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி மாணவர்களை பாதுகாப்பாக ஏற்றிச் செல்ல ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் நபார்டு வங்கியின் சார்பில் இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று ஆறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த வங்கியின் மாவட்ட மேலாளர் திரு சுபாஷ் தெரிவித்துள்ளார். நாமக்கல் சேலம் நெடுஞ்சாலையில் வங்கியின் மாவட்ட அலுவலக திறப்பு விழாவில் நேற்று கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
நாமக்கல்ல ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டுக்கு கீழே நிறைய projects, roads, bridges, schools, veterinary hospitals இது எல்லாமே சாங்ஷன் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டிங் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பிரசன்ட்லி நாமக்கல்ல நூத்தி ஆறு ப்ராஜெக்ட் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான ப்ராஜெக்ட்ஸ் சாங்ஷன் பண்ணி நடப்புல இருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் பிரசன்ட்லி ஏழு எஃபிஓஸ் வந்து ப்ரமோட் பண்ணி அவங்களோட பிசினஸ் ஆக்டிவிட்டீஸ்ல டெவலப் பண்றதுக்கும் பிசினஸ்ல ப்ராஃபிட் அடையிறதுக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்தை ப்ரமோட் பண்றதுக்காக கொல்லி ஹில்ஸ்ல ஆறு வில்லேஜஸ் செலக்டிவா எடுத்து தொண்ணூறு லட்சம் நிதி உதவியோட அந்த ப்ராஜெக்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். நாமக்கல் மாவட்டத்துல ஒரு செப்பரேட்டா டெசிக்னேட்டட் ஆபீசர் இருக்கிறது மூலியமாவும் மாவட்டத்துல உள்ள நிலைகளையும் தேவைகளையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இங்க உள்ள state government departments, institutions plus N G Os அவங்க கூட சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாவட்டத்துக்கு தேவையான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம ஸ்பெசிபிக்கா பண்ண முடியும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
சென்னை தீவுத்திடலில் தமிழ்நாடு மீன் உணவு திருவிழாவை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். நாளை வரை நடைபெறவுள்ள இந்த விழாவில் ஐம்பது அரங்குகளில் கடல் மீன் உணவுகள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. மீன் உணவு குறித்த செயல் விளக்கங்களும் அளிக்கப்படுகின்றன. உணவுத் திருவிழாவையொட்டி கலை நிகழ்ச்சிகளுக்கும் சமையற்கலை மாணவர்கள் மற்றும் மீனவ மகளிர் பங்கேற்கும் போட்டிகளும் நடத்தப்பட உள்ளன.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக பொருளாளர் திரு எல் கே சுதீஷ் நேற்று சென்னையில் சந்தித்து பேசினார். மாநிலங்களவைக்கு தமிழகத்திலிருந்து ஆறு உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தங்களது கட்சிக்கு வழங்குமாறு அஇஅதிமுக தலைமையிடம் தேமுதிக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. உலக புகையிலை இல்லா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புகையிலையினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புகையிலை பயன்பாட்டை முற்றிலுமாக ஒழிப்பதை வலியுறுத்தும் வகையில் உலக சுகாதார நிறுவனத்தின் முன்முயற்சியில் இந்நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் நூற்று முப்பது கோடி பேர் பல்வேறு வகைகளில் புகையிலையை பயன்படுத்தி வருகின்றனர். பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் புகையிலை வழிவகுக்கிறது. புகையிலையை அதிகமாக உற்பத்தி மற்றும் நுகர்வு செய்யும் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா உள்ளது. எனவே நாடு முழுவதும் புகையிலை பயன்பாட்டை குறைப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர், திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில், நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். தெற்கு இஸ்ரேலின் சமாரியா மலைப்பகுதியில் எண்பது தீவிரவாதிகளை கைது செய்துள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். ஒடிஷாவின் பலாங்கீர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி தொலைக்காட்சி செய்தியாளர் ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படும் புகாரை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் இருபத்தைந்து பேருக்கு தையல் இயந்திரங்களை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோதையாறு மற்றும் பட்டணங்கால் பாசனத்திற்கு பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு ஒன்று, சிற்றாறு இரண்டு அணைகளிலிருந்து நாளை முதல் தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு இருபோக ஆயக்கட்டு பகுதிகளில் முதல் போக பாசனத்திற்காக பெரியாறு அணையிலிருந்து நாளை முதல் வினாடிக்கு இருநூறு கனஅடி வீதமும் தேனி மாவட்ட குடிநீர் தேவைக்காக நூறு கனஅடியும் தண்ணீரை திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் கையிருப்பில் உள்ளதாக ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கோவில் திருவிழாவில் விஷத்தேனி கொட்டியதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பில் சென்னையில் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை பேக்கரி உணவுப் பொருட்கள் தயாரிப்பது குறித்த மூன்று நாள் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் கோயம்பேடு மேம்பாலத்தின் கீழே எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் பசுமை பூங்கா இறுதிக்கட்ட பணிகளை அமைச்சர் திரு சேகர் பாபு நேற்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து ஓபன் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கிரணும் ஆடவர் பிரிவில் தீபக்கும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற மகளிர் எண்பது கிலோ எடைப்பிரிவு அரையிறுதியில் கிரண் ஐந்து பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் யுக்ரைனின் போலினா செரனை வென்றார். ஆடவர் பிரிவு எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் தீபக் ஐந்து பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் தாய்லாந்தின் பிராபட் இயேசுவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேசத்தில் இன்று எண்ணூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார்.
கடந்த நான்காண்டுகளாக உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா திகழ்வதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக உள்ளது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கடந்த ஆண்டின் பயண அட்டையை காண்பித்து அரசு பேருந்துகளில் பயணிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தாய்லாந்து ஓபன் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கிரணும் ஆடவர் பிரிவில் தீபக்கும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.